உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? நான் ஒரு ஆசிரியர். என்கிட்ட 10வதுல படித்த பையன் ஒருத்தன் வந்தான். 5 வருடங்கள் கழித்து அவனை பார்க்குறேன். அவனை பார்த்தோன்னு சொன்னேன், என்கிட்ட படித்த பசங்கெல்லாம் ஆஹா ஓஹோன்னு இருக்கானுங்கடா, நீ எப்படா இருக்க அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், உங்ககிட்ட படித்தவன் எவன் யாரும் உருப்பிட்டுருக்கான், நான் 10வது 3 அட்டம்ப்ட்டு வேலை வெட்டிலாம் வளைஞ்சிக்கிட்டு இருக்கானா. விட்றா விட்றா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன செய்கிற அப்படின்னு கேட்டேன். அதான் சொன்னேனே, வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன், ஏதாவது வேலை பார்த்து கொடுங்கண்ணா. நான் உடனே அவனை கூட்டிக்கிட்டு எங்கள் ஊர் அண்ணாச்சி கடைக்கு போனேன். அண்ணாச்சி கிட்ட சொன்னேன், உங்கள் மளிகை கடையில் உனக்கு வேலை போட்டு கொடுங்கண்ணா. அண்ணாச்சியும் சரின்ட்டு வேலை போட்டு கொடுத்து விட்டார். ஒரு வாரம் ஆச்சு. வீட்டில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாச்சி கடையிலேருந்து ஆளுங்க வந்தானுங்க, 2 பேர். வாங்க உங்கள் அண்ணாச்சி கூப்பிட்றாருனாங்க. நானும் சட்டையை போட்டுக்கிட்டு போனேன். அண்ணாச்சி என்ன மேலே எங்களையும் பார்த்தாரு. டேய், வாத்தியாரை கூட்டி கொண்டு போய் குடவுனில் உட்கார வைக்கன்ட்டார். போய் உட்கார வச்சுட்டாங்க குடவுனில். என்னை கூட்டிகிட்டு வந்தானே, நான் அவன்கிட்ட கேட்டேன் என்னப்பான்னு. அவன் சொன்னான், நீங்கள் சேர்த்து விட்டியில் ஒரு ஆள், அவன் அண்ணாச்சி கல்லால் கையை வச்சு விட்டான், 100 ரூபாய் எடுத்து ஓடி போயிட்டான், அதான் அவனை கூட உட்கார வச்சுருக்கோம். எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. சுற்றியும் பத்தும் பார்த்தேன். அந்த செவுத்தில் ஒரு thirukural அண்ணாச்சி எழுதி போட்டிருக்காரு. அந்த திருக்குறளை படிக்கிறேன். நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு, அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. ஒருத்தனுடைய மன இயல்பை அவன் கேரக்டரை புரிஞ்சிக்காம அவனுக்கு உதவி பண்ணா அந்த உதவியே நமக்கு தீமையாக மாறிவிடும் என்பது அந்த குறளுடைய விளக்கம். அடாடா, இந்த குறளை முதல்ல படிக்காமல் போயிட்டேனே நினச்சிக்கிட்டேன். என்ன செய்யறது? ஒரு படத்தில் சத்யராஜ் சொல்லுவார், என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு. அந்த மாதிரி ஒருத்தருடைய கேரக்டரை புரிஞ்சிக்காமல் உதவி பண்ணோம்னா அந்த உதவியே நம்ம காப்பு வச்சுப்பிடும். இப்படி தான் மேடுத்தல்ல ஒருத்தர் நான் முனியாண்டி, அவன் என்ன பண்ணா, எல்லாருக்கிட்டையும் போய் 100 ரூபா கொடுங்க, 100 ரூபா கொடுங்க, நான் வந்து ஒரு வியாபாரம் செய்ய போகிறேன்னு கேட்டான். யாருமே கொடுக்கல. சரி, இந்த மனிதர்களை நம்பி பயனில்லை, நேராக கடவுளுக்கு தபால் போட்டு கேட்டுருவோன்ட்டு ஒரு போஸ்ட் கார்டை வாங்கினான். வாங்கி எழுதுனான், அன்புள்ள கடவுள் அவர்களுக்கு, நான் இங்கு நலம், நீங்கள் அங்கு நலமா? நீங்கள் பாட்டுக்கு என்னை படைச்சு மேலே தெருவில் 8ஆம் நம்பர் வீட்டில் விட்டுட்டு போயிட்டியே, ரொம்ப சிரமப்படுறேன். இந்த கடிதத்தை தந்தி போல பாவித்து ஒரு 100 ரூபாயை எனக்கு உடனடியாக அனுப்பி வையுங்கள். இப்படிக்கு மேலே தெரு 8ஆம் நம்பர் வீட்டில் வசிக்கும் முனியாண்டின்னு எழுதிட்டான். 200 எழுதணுமே, 2 போட்டான். 2 போட்டு உயர்திரு கடவுள் போட்டான். அப்புறம் யோசனை பண்ணி பார்க்குறான், கடவுள் எந்த வீட்டில் இருக்கார்?
டோர் நம்பர் என்ன, ஸ்ட்ரீட் நம்பர் என்னன்னு யோசனை பண்ணுறான். அப்புறம் சரி, நம்ம ஊர் போஸ்ட் மாஸ்டருக்கு தான் எல்லா வீடும் தெரியுமே, அவரு பார்த்து டெலிவரி பண்ணிவிடுவாருன்ட்டு உயர்திரு கடவுள் care of post master Tiruppur post office போட்டு அனுப்பிச்சிட்டான். போஸ்ட் மாஸ்டர் கைக்கு அந்த கடிதாசி போயிருச்சு. போஸ்ட் மாஸ்டர் படிச்சுவிட்டு, பாவம் இவனா ஒருத்தன் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு எழுதியிருக்கிறான், அதனால் நாமெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் காசை போட்டு அவனுக்கு அனுப்பிச்சி விடுவோம் அப்படின்னு சொன்னார். அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஆளுகள்லாம் ஆளுக்கு 5-10 கொடுத்தாங்க. ஒரு 90 ரூபா சேர்ந்து போச்சு. போஸ்ட் மாஸ்டர் என்ன பண்ணார், 90 ரூபாயை மணி ஆர்டர் பண்ணிவிட்டு இவரே மணி ஆர்டர் கமிஷனையும் கட்டிவிட்டார். காசு போய் சேர்ந்துருச்சு. யாருக்கு? முனியாண்டிக்கு. முனியாண்டி ஹாப்பி. பார்த்தான், அடாடா நம்ம கேட்டோம் கடவுள் உடனே கொடுத்து விட்டாரு, இவராயா கடவுள் அப்படின்ட்டு அவருக்கு thanks பண்ணுவோன்னு முடிவு பண்ணிட்டான். இன்னொரு காலை வாங்கினான். அதில் எழுதுனான், அன்புள்ள கடவுள் அவர்களுக்கு நான் கேட்ட உடனே நீங்கள் பணத்தை அனுப்பிச்சு விட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு விண்ணப்பம், இனிமே எனக்கு காசை நேராக அனுப்பிச்சி விடுங்க, அந்த போஸ்ட் மாஸ்டர் வழியாக அனுப்பாதீங்க. அந்த ஆள் 100 ரூபாவில் 10 ரூபா கமிஷன் அடிச்சிட்டான், அதனால் இனிமே எனக்கு நேரடியாக அனுப்புங்க அப்படின்னு எழுதி பழைய மாதிரி டு உயர்திரு கடவுள் கேரா போஸ்ட் மாஸ்டர் அனுப்பிச்சிட்டான். போஸ்ட் மாஸ்டர் வாங்கி பார்த்துவிட்டு நொந்து நூல் ஆகி போயிட்டார். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றா கடை. பார்த்தீங்களா? இது ஒரு எளிய வாழ்வியல் முறை. இந்த மாதிரி டிப்ஸு நிறையா திருவள்ளுவர் திருக்குறளில் கொடுத்துருக்காருங்க. திருக்குறளை நம்ம படித்தோம்னு வச்சுக்கலேன், நம்ம வாழ்க்கையை ஒரு இனிமையாக மகிழ்ச்சியாக அமைத்து கொள்ள முடியும். அதனால் thirukural படியுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. முடிஞ்சால் 4 பேருக்கு உதவி செய்யுங்க, அவர்களுடைய இயல்புகளை பார்த்து உதவி செய்யுங்க. இப்போ நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சே ஆகணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, முடிஞ்சால் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த உதவியை மட்டும் எனக்கு செஞ்சு விட்டு போயிடுங்க. நன்றி.